CSKக்கு வில்லனாக மாறும் ரெண்டு சென்னை பாய்ஸ். இதை செய்யலைன்னா csk காலியாயிடும். இன்னைக்கு நடைபெறும் ஆட்டத்தில் Chennai Super Kings, Gujarat Titans ஆகிய அணிகள் மோத உள்ளன. இப்போட்டிக்கான முன்னோட்டம் குறித்து பார்க்கலாமா? சென்னை அணியும் குஜராத் டைட்டன் அணியும் இதுவரை 5 முறை நேருக்கு நேர் மோதி உள்ளன. இதில் csk 2 முறையும் குஜராத் டைட்டன்ஸ் அணி 3 முறையும் வென்றுள்ளது. IPL 16வது சீசன்ல csk தனது ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கத்தில் 3 போட்டிகளில் தோல்வியை தான் சந்தித்துள்ளது. அதிலும் குறிப்பாக ஒரு போட்டியில் 200க்கும் மேற்பட்ட ரன்களை அடித்தும் தோல்வியை சந்தித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் சேப்பாக்கம் கிரவுண்ட் பிச்சை சரியாக கணிக்கவே முடியாது என்பதுதான் உண்மை. இன்றைய போட்டியை எடுத்துக்கொண்டாலும் CSKவுக்கு வில்லனாக இருக்க போகும் இரண்டு குஜராத் வீரர்கள் மோஹித் சர்மாவும் சாய் கிஷோரும் தான். மோஹித் சர்மா சேப்பாக்கத்தில் 14 போட்டியில் 18 விக்கெட்டுகளை 7.25 எக்கானமியுடன் வீழ்த்தியுள்ளார். அதை போலவே சாய் கிஷோருக்கு சேப்பாக்கம் ஹோம் கிரவுண்ட் என்பதால் கணிக்க முடியாத இந்த சேப்பாக்கம் பிச்சில் இவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று எண்ணுகின்றேன். இதை போலவே ரஷீத் கானுக்கு எதிராக 60 பந்துகளை எதிர்கொண்டிருக்கும் ருத்ராஜ் கெய்வாட் அதில் 158.33 ஸ்ட்ரைக் ரேட்டுடன் 95 ரன்களை அடித்துள்ளார். இருந்தாலும் கூட பவர் பிளேவில் இடது கை வேகப்பந்து வீச்சாளருக்கு எதிராக தடுமாறக்கூடியவர் தான் கேப்டன் ருத்ராஜ் கெய்வாட் அவர்கள் என்பதால் தான் ஸ்பென்சர் ஜான்சனை இவர் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. மேலும் சேப்பாக்கத்தில் ஜடேஜா அவர்கள் 43 போட்டியில் 6.85 எக்கனாமியில் 30 விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். இதை போலவே மில்லர் அவர்களும் CSKவுக்கு எதிராக 14 இன்னிங்ஸில் 140.45 ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன்களை குவித்துள்ளார் என்பதும் உண்மை. 2023ஆம் ஆண்டிலிருந்து மிட்சல் அவர்கள் 142.82 ஸ்ட்ரைக் ரேட்டில் 1124 ரன்களை அடித்துள்ளார். மேலும் தீபக் சஹாரை போல அஜ்மத்துல்லா ஒமர்ஜாயும் பவர் பிளேவில் 6.88 எக்கனாமியில் தான் உள்ளார். இதனால் இரண்டு அணிகளுக்கும் கடும் போட்டி நிலவும் என்பதுதான் உண்மை.